நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor MR. காப்மேயர். உங்கள் வயது எதுவானாலும் உடல் 100 நாளில் புத்துயிர் பெறுகிறது. கலண்டரை பார்த்து எனக்கு வயது வந்துவிட்டதே என்று நினைக்கக்கூடாது. உங்கள் பிறந்த நாளின்படி உங்களுக்கு என்ன வயதானாலும் உங்கள் உடலின் வயது எப்போதும் 100 நாட்களை தாண்டியது இல்லை. வயதை பற்றி ஆராய்ச்சி செய்த அமெரிக்க மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் பேட்ரிக் ஸ்வார்ட்ஸ் இதை கூறுகிறார். வயதானால் வியாதி வரும் என்பது இல்லை. டாக்டர் ஸ்வார்ட்ஸ் மேலும் கூறுகிறார், ஜாதகப்படி ஒருவனுக்கு எத்தனை வயது நடந்து கொண்டிருந்தாலும் அவனுடைய உடல் செல்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. அந்த செல்கள் சில நாட்கள் முதல் 100 நாட்கள் வயதானவையே. செல்கள் மறைந்து புதிய செல்கள் வளருகின்றன. புதியதாக உங்களை உருவாக்க ஒவ்வொரு நிமிஷமும் 30 லட்சம் புத்தம் புதிய உயிருள்ள சக்தி வாய்ந்த செல்கள், உயிர் அணுக்கள் உங்கள் உடலில் மடிந்த செல்களுக்கு பதிலாக தோன்றுகின்றன. இதை அடுத்த பகுதியிலும் நீங்கள் உணர்ந்து படித்து பார்க்க வேண்டும். உங்கள் உடல் உயிர் அணுக்கள் 100 நாளில் மாறிவிடுகின்றன என்கிறார் டாக்டர் ஸ்வார்ட்ஸ். பல செல்கள் வெகு விரைவில் மாறிவிடுகின்றன. ஆகவே நிமிஷத்துக்கு நிமிஷம் நீங்கள் புதிதாய் உருவாகி வருகிறீர்கள். 100 நாட்களில் புத்தம் புதிதாய் மாறிவிடுகிறீர்கள். மருத்துவ விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஆச்சரியமான இந்த உண்மையை மனோதத்துவ வழியில் எப்படி பயனாக்குவது என்று பார்க்க வேண்டும். கூறுவோம். வயதானால் ஏற்படும் நோய்களை பற்றி டாக்டர் ஸ்வார்ட்ஸ் கூறுவதை கேளுங்கள். மனித உடலின் மீது காலத்தின் தாக்கம் முக்கியமானது அல்ல. சுற்றுப்புற பாதிப்பே விசேஷமானது. சுற்றுப்புறத்தில் மனமும் உடலும் அடங்கும். தினம் சரியான உடற்பயிற்சி இல்லாததும் உடல் தளர்ச்சிக்கு காரணமாகின்றது. அவர்கள் மருத்துவரையோ உடற்பயிற்சி ஆசிரியரையோ அணுக வேண்டும். தினம் அசுர வேகத்தில் விளையாட வேண்டும் என்பது இல்லை. டாக்டர் சொல்படி மிதமாக செய்தால் தினப்படி வேலை செய்ய போதுமானதாகும்.
உடல் உழைப்பே இல்லாத போது மனமும் தளர்வு அடைகின்றது. வயது முதிர்ந்தவரின் சோர்வுக்கு காரணம் அவர்கள் இரத்த குழாய்கள் சுருங்குவதால் ஏற்படுவது இல்லை, அவர்கள் ஈடுபாடுகள் குறைவதுதான் காரணமாகின்றது. திகதிகளை கிழிப்பதைப் போல தங்கள் விருப்பங்களையும் காலப்போக்கில் விட்டுவிடுகிறார்கள் முதியவர்கள். ஆகவே அவர்களின் விருப்பங்கள் ஒவ்வொன்றாய் குப்பை கூடைக்குள் போய்விடுகின்றன. தங்களுக்கு தெரிந்த மனிதர்கள் பற்றியும் இடங்கள், நிகழ்ச்சிகள் போன்றவற்றையும் நினைத்து கொண்டே காலம் தள்ளிவிடுகிறார்கள். நாள் செல்ல செல்ல தங்களை பற்றியும் தாங்கள் விரும்புபவர்களை பற்றியும் அவர்கள் நினைப்பு சுருங்கி போகிறது. இறுதியில் எல்லா விஷயங்களிலும் பிடிப்பை இழந்து விடுகிறார்கள். இயற்கை மரணத்திற்கு தயார் செய்யும் நிலை இது. ஆகவே வயதானவர்கள் இறக்க விரும்பாமல் வாழ்வதற்கு விரும்பினால் வீணே இருந்து கொண்டிருக்காமல் வாழ வேண்டும். மேற்சொன்ன முறைகளை திரும்பி பார்க்க வேண்டும். வயதானவர்கள் இறக்க விரும்பாமல் வாழ்வதற்கு விரும்பினால் வீணே இருந்து கொண்டிருக்காமல் வாழ வேண்டும். மேற்சொன்ன முறைகளை திரும்பி பார்க்க வேண்டும். அவர்கள் தங்கள் விருப்பங்களை குறைத்து கொள்ளக்கூடாது. அதை வைத்துக்கொண்டே புதிய விருப்பங்களை உண்டாக்கி கொள்ள வேண்டும். எண்ணம், கருத்து, இடம், வேலை, மக்கள் இவ்வாறு பல விருப்பங்களை கூறலாம். உங்கள் இப்போதைய வயது எதுவானாலும் இதை இப்போதே ஆரம்பியுங்கள். ஆரம்பிப்பதற்கு விரைவு அல்லது தாமதம் என்பது கிடையாது. மனதிற்கு பயிற்சி கொடுப்பதை இப்போதே தொடருங்கள். உண்மையிலேயே இங்கே நீங்கள் கேட்ட விடயங்கள் ஆரம்பத்திலிருந்தே நல்ல விடயங்கள் தான். அது கூட ஒரு நல்ல முயற்சி தான் என்று கூறுவேன். இங்கே கூறப்பட்ட மனோசக்தியை உங்கள் மனத்தூண்டல் மூலம் பெற முடியும். உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியும். இதனால் மிகவும் பலம் பொருந்திய சக்தியை பெறுகிறீர்கள். உங்களுக்கு தெரியாத சக்தியை பெற்று உங்கள் இலக்கை நீங்கள் அடைவீர்கள். எண்ணங்கள், கருத்துக்கள், இடங்கள், நிகழ்ச்சிகள், வேலைகள், மக்கள் என்று பலவிதமாக புதிது புதிதாய் விருப்பங்களை உண்டாக்கி கொள்ளுங்கள். எப்போதும் இளமையான எண்ணங்களுடன் இருப்பீர்கள். இதுதான் இளமையின் இன்ப ஊற்று. இளமையாகவே நினையுங்கள், இளமையாகவே வாழுங்கள். நீண்ட நாள் வாழ வேண்டுமானால் இளமையாகவே வாழுங்கள். ஈஸி சேர் வாழ்க்கைக்கு போக வேண்டாம். உங்களுக்கு பிடித்த வேறு எந்த தொழிலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அமெரிக்காவில் வாண்டர்பில்ட் என்பவருக்கு சொந்தமான 12 மைல் நீளத்துக்கு ரயில் பாதை இருந்தது. ஓய்வு காலத்துக்கு பிறகும் அவர் உழைத்தார். 70 வயதான போது ஓய்வு நேரத்தை சிறப்பாக ஆக்குவது பற்றி அவர் யோசித்தார். 12 மைல் நீளமுள்ள ரயில் பாதையை 10,000 மைல் நீளமுள்ளதாக்கும் வரை ஓய்வு காலத்தில் அவர் உழைத்திருக்கிறார். இதனால் $10 கோடி அவருக்கு ஓய்வூதியமாக கிடைத்தது. உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிவிட்டார். வயதான பின்பு உழைத்து முன்னேறலாம் என்பதை காட்டவே இதை இங்கே கூறினேன். பொன்மயமான சந்தர்ப்பங்களை பயன்படுத்த ஓய்வு காலம் உங்களுக்கு வாய்ப்பளிக்கின்றது. வயதான காலத்தில் பயன்மிக்க விருப்பமான செயல்களை செய்யலாகும். 85 வயதாகும் அதன் பிறகும் டாஸ்கானிஸ் மேடையேறி பாடல் நிகழ்ச்சிகளை நடத்தினார். 84 வயதான பிறகும் எடிசன் புதிதாக ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்துக் கொண்டிருந்தார். அமெரிக்க அரசியல் சட்டத்தை எழுதுவதற்கு உதவி செய்ய 80 வயதான பென் பிராங்க்லின் முன்வந்தார். அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகளை எழுதும் போது நீதிபதி ஹோம்ஸுக்கு வயது 90. 82 வயதாகும் வரை நாட்டில் பெரிய லோலாதேவி என்று வந்தார் ஆண்ட்ரூ மெல்லன். தத்துவ புத்தகங்களை எழுதும்போது காண்ட் என்பவருக்கு வயது 70. 86 வயதாகும் போதுதான் மகத்தான ஓவியங்களை வரைந்து கொண்டிருந்தார் மேண்ட். பாஸ்ட் என்ற படைப்பின் இரண்டாவது பகுதியை எழுதும்போது கபேயின் வயது 80. மேற்சொன்ன முதியவர்களின் ஓய்வு வாழ்க்கை முறைகள் உங்களுக்கு பிடிக்காவிட்டால் உங்கள் விருப்பப்படி ஓய்வு நேர தொழிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கடுமையாக உழைத்தால் யாரும் மரணம் அடைவதில்லை. அர்த்தமில்லாமல் வாழ்வதை விட மறைவதே மேல் என்று பலர் நினைக்கிறார்கள். உங்கள் உடல் நிலையையோ வாழ்க்கையையோ அல்லது விருப்பத்தையோ கலண்டர்கள் கணிப்பதில்லை. உங்கள் எண்ணங்களே அதை செய்கின்றன. ஆகவே உங்கள் வயது எதுவாயினும் இளமையாக நினையுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இதோ உதவி. கடந்து போன நிமிடங்கள் எப்போதும் திரும்பி வரப்போவது இல்லை. உங்களுக்கு சொந்தமான ஒவ்வொரு நிமிடமும் மறைந்து போய்விடுகிறது. அதை தள்ளிவிடுகிறீர்கள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் உடலில், நரம்புகளில், மூளையில் 30 லட்சம் உயிர் அணுக்கள் தேய்ந்து அழிந்து விடுகின்றன. நிமிஷத்திற்கு நிமிடம் 30 லட்சம் உயிர் அணுக்கள் உங்கள் உடம்பில் உற்பத்தியாகி புதிதான உங்களை படைக்கின்றன.
இதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடிகிறது. 30 லட்சம் செல்களை நிமிஷத்திற்கு நிமிஷம் மாற்றுவது உள்மனதின் வேலை. ஆகவே உள்மனதின் மூலம் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். நிமிஷத்திற்கு நிமிஷம் 30 லட்சம் செல்களை மாற்றி புதிதான உங்களை படைத்து காட்டுப்படுத்தும் உள்மனம் 6 லட்சம் அறிவுபூர்வமான கட்டளைகளை மூளையிலிருந்து நரம்பு மண்டலம் மூலம் பெறுகிறது. நிமிஷத்திற்கு நிமிஷம் 30 லட்சம் செல்களை மாற்றி புதிதான உங்களை படைத்து கட்டுப்படுத்தும் உள்மனம் 6 லட்சம் அறிவுபூர்வமான கட்டளைகளை மூளையிலிருந்து நரம்பு மண்டலம் மூலம் பெறுகிறது. உங்கள் நினைவு மனம் நிமிடத்திற்கு 6 லட்சம் அறிவுரைகளை புரிந்து கொள்ளவோ அல்லது அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்று உணரவோ முடியாது. அவற்றை வாங்கி நினைவில் தேக்கி வைப்பது உள் மனத்தின் வேலை. உள் மனதை தன்மையப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் இங்கே கூறுகின்ற விடயங்கள் நிறைய தகவலாக உங்களை வலியுறுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் உள்மனம் உள் சாதனம் வேலை செய்கிறது. உங்கள் உள் மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளாவிட்டால் பாதை மாறி வாழ்க்கையில் கஷ்டங்களும் குழப்பங்களும் உண்டாகும். ஆகவேதான் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை இந்த கூறுகின்ற இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி அவற்றை பயன்படுத்த ஊக்கம் தருகிறது. மேலும் உள்மனம் எல்லையற்ற ஆனந்த நிலை மனதோடு தொடர்பு கொண்டு பரம்பொருளில் இருந்து அளவிட முடியாத சக்திகளை பெற முடியும். ஆனந்த நிலை மனதை பரம்பொருள் இறைவன் என்று கூறலாம். பிரார்த்தனை மூலம் நீங்கள் பயன் பெறலாம். எது எப்படியானாலும் உங்கள் எண்ணங்கள், மனப்படங்கள் உங்கள் உடலில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. 1000 ஆண்டுகளாக இந்த உண்மையை உணர்ந்து எழுதி வைத்து சொல்லிக் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள் அறிஞர்கள். உலகின் பல மத நூல்களும் பைபிளும் இந்த உண்மையை கூறுகின்றன. அந்த உண்மைகளை தன்வசம் வைத்துக்கொண்டு மக்களுக்கு அதை பரப்பி வருகின்றன. எண்ணியபடியே வாழ்க்கை அமைகிறது என்ற உண்மையை தத்துவமாக்கியவர் ஸ்பினோசா என்ற மனோதத்துவ அறிஞர். மனதில் ஏதாவது மாறுதல் ஏற்பட்டால் உடலை பாதிக்கிறது. இதை மன உடல் இணைப்பு தொடர்பு என்று சொல்லலாம். மனமும் உடலும் ஒரே வஸ்துவின் பாகங்கள். அதுவே எங்கும் நிறைந்த பரம்பொருளின் பாகம் என்று பலர் கூறுகிறார்கள். மேற்சொன்ன உண்மைகளை மீண்டும் சுருக்கமாக பார்க்க வேண்டும். அது மிக முக்கியமானது. மனதில் ஏதாவது மாறுதல் ஏற்பட்டால் உடலை பாதிக்கிறது. இதை மன உடல் இணை தொடர்பு என்று கூறலாம். மனமும் உடலும் ஒரே வஸ்துவின் பாகங்கள்.
அதுவே எங்கும் நிறைந்த பரம்பொருளின் பாகம் என்று பலர் கூறுகிறார்கள். இந்த உண்மைகளை ஒன்றாக சேர்த்து பார்ப்போம். பாருங்கள், நல்லதற்கோ கெடுதலாகவோ ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உள்மனம் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு நிமிடமும் 3 லட்சம் செல்கள் அழிந்து 3 லட்சம் புதிய வளமிக்க செல்கள் தோன்றுகின்றன. இதய துடிப்பு, சுவாசம் போன்ற சிக்கலான எல்லாவற்றையும் உள்மனம் கட்டுப்படுத்துகிறது. உள்மனமே நிமிஷ நிமிஷ மாறுதலுக்கு காரணமாகிறது. 3 லட்சம் செல்களை மாற்றிக் கொண்டிருக்கும் போதே உங்கள் உள்மனம் மூளையிலிருந்து 6 லட்சம் அறிவுரைகளை நரம்பு மண்டலம் மூலம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. உடல் மாற்றங்களையும் வாழ்வின் மாற்றங்களையும் உள்மனம் இயக்குகிறது. ஒவ்வொரு நிமிடமும் புதிதான உங்களை உருவாக்கி வாழ்க்கையின் இலக்கை அடையவும் உங்கள் எதிர்காலத்தை அமைக்கவும் உள்மனம் உழைக்கிறது. புதிதான உங்களை உங்கள் உள்மனம் உண்டாக்கும். உங்களை எதிர்காலம் உங்களை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உள்மனம் இயக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். விடை இதுதான். பல தொன்மையான நாகரிகங்களின் அறிஞர்கள் கூறியது போல, பல மதங்கள் போதனை செய்வது போல, பல தத்துவ ஞானிகள் அறிவுரை கூறுவது போல, உடல் மற்றும் நடத்தை பற்றி நவீன விஞ்ஞான ஆராய்ச்சிகள் காட்டுவது போல உள்மனதை நீங்கள் அழுத்தமான தொடர்ந்த மனக்காட்சிகள் மூலம் மாற்றி அமைக்கலாம். இந்த புத்தகத்தில் அதற்கு வழிமுறைகள் உண்டு. சிறந்த வழியை, சக்தி வாய்ந்த நடைமுறையை, வெற்றிகரமான முறையை கற்றுக் கொடுத்து உள்மனதை ஆளச் செய்வது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் இதோ உதவி என்ற இந்த நூல்தான். ஏனெனில் உள்மனதை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் வெற்றிகரமாக்கலாம். வேறு வழி கிடையாது. இந்த முறைகளை பயன்படுத்தி உங்கள் உள்மனதை வாழ்க்கை வழிகாட்டியாகவும் கட்டுப்பாட்டுக்குள்ளும் வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். இப்போது செயல்படுங்கள், வெற்றி பெறுவீர்கள். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளின் வழி உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்துங்கள். இதுதான் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளுக்கான தேவையும் அதன் தேவை வழியாக உங்கள் விருப்பங்களை நிறைவு செய்வதற்கான வழியாகவும் கூறுகிறோம். நேயர்கள் இதுவரை கேட்டது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். தொடர்ந்தும் மற்ற பகுதிகளையும் கேளுங்கள். உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள்.